ஹாய், இப்போ நம்ம buttered garlic mushroom pepper fry பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம சாப் பண்ணியிருக்கிற இந்த மஷ்ரூம் ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு டூ மினிட்ஸ் இதை ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூமில் இருக்கிற இந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ அந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் ஒரு ஆனியன் ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பீஸ் கார்லிக் இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணி இது எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், நம்ம ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி மிளகு தூள், பெப்பர் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு குயிக்காக மிக்ஸ் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், ரொம்ப குயிக்காக நம்மளோட butter garlic mushroom pepper fry ready ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.